சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கிட்டத்தட்ட நாலு கிலோ தங்கம் வந்து களவாடப்பட்டிருக்கு.
ஐயப்பனுக்கே விபூதி அடிச்சிங்கன்னா எப்படிடா சொல்லுங்க? எல்லாருக்கும் அடிக்கிறவன் எது வம்சம் வந்து பூண்டோரம் அழிஞ்சிரும். கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ தங்கம் வந்து களவாடப்பட்டிருக்கு. யார் பாதுகாப்பா இருக்கணுமோ அந்த தேவசம் போர்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அது அதை எப்படி களவாடி இருக்கிறாங்கன்றா அங்கே தான் வந்து ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. செம்பு ஆபரணங்களை உருவாக்கி அதன் மேல அதன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்க முலாம் பூசியிருக்கிறாங்க. வெளிப்பார்வைக்கு தங்கமாக தெரியும், ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா செம்பு. இதை வந்து ஒரு அது அதிகாரி வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காரு.
இப்போ அதில் ஒரு நடிகரும் அதில் இன்வால்வ் அப்படின்றாங்க. அவர் சாட்சியாகவும் முன்வைக்கிறாங்க. என்ன என்ன நடக்குது
இன்னைக்கு வந்து இந்த இந்த வழக்கில் வந்து Jayaram வந்து அவரை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணைன்னா சாட்சியமா, ஆனால் அடிப்படையில் அவர் வந்து அவர் ஒரு தமிழர். ஒருவேளை வந்து தமிழர்களுக்கு எதிராக வந்து அங்கே ஏதாவது சதிகள் நடக்குதா? ஒருவேளை கடவுளா நினைச்சாலும் தப்பு, கடவுள் சொத்தை வந்து கொள்ளையடிச்சாலும் தப்பு. தன்னையே கடவுளா நினைச்சவன்லாம் என்ன ஆனான்றது கடந்த கால வரலாறு நம்ம நிறைய இருக்கு.
சார்? வணக்கம்.
வணக்கம் சார்.
உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை கோயில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட பல கோடி பக்தர்கள் அந்த கோயிலுக்கு இருக்காங்க. பக்தர்கள் எவ்வளவோ அந்த அளவுக்கு காணிக்கையும் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ, ஏற்கனவே நம்ம பல கோவிலில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்துருக்கோம். பழனி கோயிலாக இருக்கட்டும், ஆந்திராவில் இருக்கிற திருப்பதி கோயிலாக இருக்கட்டும், பல நிகழ்வில் பார்த்துருக்கோம், பிரச்சனைகளை பேசியிருக்கோம்.
ம்
இது புதுசாக இருக்குது சார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கிட்டத்தட்ட நாலு கிலோ தங்கம் வந்து களவாடப்பட்டிருக்கு. அதுக்கான கைதுகளும் சிலதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ அதில் ஒரு நடிகரும் அதில் இன்வால்வ் அப்படின்றாங்க. அவர் சாட்சியாகவும் முன்வைக்கிறாங்க. என்ன என்ன நடக்குதுங்க?
முதல்ல சபரிமலை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து பஞ்சமே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பிரச்சனை இருந்தது. முதல்ல வந்து நான் சொல்லக்கூடியது வந்து கேட்டினா வந்து ஒரு நான் சொல்கிறது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சொல்கிறேன். ஐம்பதுகளில் வந்து முற்றிலுமாக அந்த கோயிலே வந்து எரிஞ்சு சாம்பலானதுலாம் இருக்குது. அப்போ வந்து முற்றிலுமாக வந்து சிலை அதை உள்ள அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து தங்கத்தால் அந்த இருக்கிற அந்த சப அதாவது ஐயப்பனுடைய சிலை வந்து கல்லால் இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உடைக்கப்பட்டது. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சொல்கிறேன்.
ம்
அது உடைக்கப்பட்டு முற்றிலுமாக வந்து கோயிலே வந்து தீக்கிரையாப்பட்டு வந்து முற்றிலுமாக வந்து அழிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு பிறகு வந்து புனரமைக்கப்பட்டது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஐயப்பன் கோயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்து சொல்கிறேன். அப்போ வந்து அந்த கோயிலை வந்து புனரமைக்கும் போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து இரண்டு பெரும் செல்வந்தர்கள், அதில் ஒருத்தர் குறிப்பாக வந்து இன்றைக்கி இருக்கிற பிடிஆர் பழனிவேலனுடைய அவங்க தாத்தா பிடி ராஜன் தான் வந்து அந்த சிலை உட்பட கோயிலுக்கான பெரும் செலவினங்களை வந்து அவர் செய்தவர்.
ம்
கிட்டத்தட்ட அந்த கோயிலை வந்து வடிவமைச்சதில் அவருக்கு பெரும் பங்கு இருக்குது மீண்டும் புனரமைச்சதில்.
ம்
மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உருப்பெற்றது வந்து கேட்டிங்கன்னா வந்து முழுக்க முழுக்க பிடி. அதனால தான் அவங்க குடும்பத்துக்கு இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பல அடையாளங்கள் அங்கே இருக்கும், கோயிலில் இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த தனி வந்து இந்த ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆபரணங்கள் வந்து திருவா திருவிதாங்கூருடைய அந்த இதில் வந்து அந்த ஆபரணங்கள் அதெல்லாம் வந்து இவங்க குடும்பத்தில் வந்து காணிக்கையாக வழங்கப்பட்டது.
இது யார் குடும்பம் சார்?
இல்லை, அது அதுதான் சார்.
அது மகாராஜா ஐயப்பன் கதையே ஒரு வேற ஒரு இது சார்.
அது வந்து நான் சொல்கிறது என்னன்னா, அந்த கோயில் முற்றிலுமாக வந்து சிதஞ்சு சிதஞ்சி வந்து உருக்குலைஞ்சி போன பிறகு சில தொழிலதிபர்கள் வந்து அந்த கோயிலை வந்து அண்டர்டேக் பண்ணுறாங்க, அந்த மீண்டும் புனரமைப்பு.
ம் ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும் பங்கு வகி வகித்தவர் தான் இவரே செஞ்சிட்டாருன்னு நான் சொல்ல.
ஓகே
பிடி ராஜன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த சிலை வழங்கினது, அதுக்கப்புறம் அந்த கோயில் வந்து புனரமைக்கப்பட்டது, இன்னைக்கு இருக்கிற இந்த அளவுக்கு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு பிறகு டெவலப் ஆனதுன்ற வேறு விஷயம். ஆனால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
அப்போ தமிழர்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு வந்து சபரிமலை கோயிலுக்கு வந்து இந்த வரலாறு வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது.
ஓ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடந்த விஷயம் அது. கோயில் முற்றிலுமாக தீக்கிரையாக்கப்பட்டது, சிலைகள் உடைக்கப்பட்டது. இதை சொன்ன உடனே இதெல்லாம் யார் செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
யார் வந்து கோயிலை வந்து சிலைகளை உடைக்கிற அளவுக்கு வந்து அந்த அடையாளத்தையே அழிக்கிறது, அப்படி ஒரு கோயிலே உருவாகக்கூடாது அப்படின்னு யார் நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பல பதில்கள் இருக்குது. அது இணையத்தில் போய் தேடி பார்த்துக்கலாம். நாம் அதை பேசி சர்ச்சையாக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத ரீதியாக வந்து அது வந்து அந்த தாக்குதல் நட நடைபெற்றது.
ம்.
முற்றிலுமாக வந்து ஐயப்பன் கோயிலேயே வந்து ஒரு அடையாளமாக இருக்கக்கூடாது, கேரளாவோட ஒரு பெரிய அடையாளமாக இருக்குது.
ம்.
எதிர்காலத்தில் இது வந்து பெரிய வந்து ஒரு ஆலயம் நிர்வாகமாக மாறுறதுக்காக அன்னைக்கு இருந்த வந்து மத ரீதியான சக்திகள் வந்து அதை வந்து உடைச்சாங்க, சிலையை உடைச்சாங்க, அந்த கோ கோயிலை வந்து உருக்குலைச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து அந்த மீண்டும் வந்து அந்த கோயிலை வந்து அந்த ஐயப்பன் தேவசம் போர்டு வந்து உருவாக்கப்பட்டு பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வந்து வளர்ந்து நிற்குதுன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து திருப்பதிக்கு இணையாக வந்து சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பா.
உலகம் முழுவதும் இருக்க பக்தர்கள் வராங்க, நம்பிக்கையின்படி வராங்க. நானும் கூட வந்து எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, ஆனால் நான் வந்து ஒரு ஒரு ஏழு முறை வந்து அந்த பெரிய பாதை வழியாக போயிருக்கிறேன். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறிய பாதைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே வந்து அந்த பம்பா நதியில் அங்கேருந்து நான் போயிருக்கேன்.
ம்.
ஸோ இப்படி இது வந்து இது கடந்த கால ஒரு வரலாறு. இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வந்து உங்களுக்கு அந்த சில அதான் அந்த ஆபரணங்கள் இருக்கு இல்லையா, ஆப ஆபரணங்கள் மற்றும் வந்து அதில் இருக்கிற வந்து தங்கம் தொடர்பான வந்து என்ன சொல்லிருக்க வந்து பொருட்கள் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு.
ம், ம்.
என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ தங்கம் வந்து களவாடப்பட்டிருக்கு. அதை எப்படி களவாடி இருக்கிறாங்கன்னா அங்கே தான் வந்து ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆபரணங்கள் இருக்குது இல்லையா, அந்த ஆபரணங்கள் வந்து எல்லாமே வந்து செப்பு தகடில் செஞ்சுட்டு செம்பில் செஞ்சுட்டு தங்க முலாம் பூசியிருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ இந்த எலக்ட்ரோ பிளேட்டிங்னு சொல்லுவாங்க, இந்த ஆனோடு கேத்தோடெல்லாம் வச்சு எலக்ட்ரான்ஸ்லாம் வச்சு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பிளேட்டிங் முறையில் இப்போ இந்த தங்கம் முலாம் பூசுகிறாங்க இல்லையா, பித்தளை நகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவரிங் பூசுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அப்படி தான்.
ம், ம், ம். ம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து கிலோ எடை உள்ள வந்து செம்பு பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது கிராம் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இல்லை ஒரு முந்நூறு கிராம் தங்கத்தை வந்து கரைச்சி அதை வந்து மேலே பூசுறது. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சொன்ன கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு தெரியும், அது எலக்ட்ரோ பிளேட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த பிளேட்டிங் முறையில் வந்து முலாம் பூசுறது மூலமாக அங்கே இருக்கிற செம்பு தகடு செம்பு ஆபரணங்களை உருவாக்கி அதன் மேலே அதன் மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து தங்க முலாம் பூசியிருக்கிறாங்க.
ம்.
வெளிப்பார்வைக்கு தங்கமாக தெரியும், ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா செம்பு. இதை வந்து ஒரு அது அதிகாரி வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காரு. இதை வந்து யார் இதை இந்த வேலையை செஞ்சுருப்பாங்கன்னு நம்ம கேட்டால் அதில் பத்மகுமார்ன்றவரை ஒருத்தர் கைது பண்ணி அவர் தேவசம் போர்டுக்கு முன்னாடி இருந்திருக்கிறாரு.
ம்.
ஸோ அவர் ஒருத்தர் மட்டுமே இதில் இல்லை, இன்னும் சில பேர் இருக்கிறாங்க.
ஐந்து பேர் கைது பண்ணியிருக்காங்க.
இது பேர் இருக்காங்க. இது ஏன்னா இது ஒரு டீமாக தான் செய்ய முடியும். முழுக்க முழுக்க இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பேங்க்கில் வந்து கொண்டு போய் நகையை வந்து பாதுகாப்புக்காக வச்சுருக்கிறாங்க. அங்கே இருக்கிற பேங்க் ஊழியர்கள்லாம் எந்த செஞ்சு கேட்டினா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவரிங் நகையை வந்து கொண்டு வந்து அதே மாதிரி நகையை செய்து கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு அந்த வந்து ஒரிஜினல் நகை தங்க நகையை வந்து ஆட்டையை போட்டாங்க.
ம்.
இது யார் செஞ்சு கேட்டால் அந்த பேங்க்கில் இருக்கிற நபர்களே செஞ்சுருக்காங்க.
ம்.
சமீபத்தில் நம்ம வந்து செய்தித்தாளில் படித்தோம். அந்த மாதிரி யார் பாதுகாப்பாக இருக்கணுமோ அந்த தேவசம் போர்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட புனிதம் அங்கே வந்து கடைபிடிப்பாங்க. அங்கே வந்து துணிச்சலாக இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. அங்கே இருக்கிற நபர்களே இதை செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அந்த உண்டியல் பணத்தில் வந்து ஆட்டையை போடுவானுங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நம்பிக்கை சில வந்து அது பத்து தலைமுறைக்கு வந்து நம்மளுக்கு தாக்கம். ஏன்னா கோயில் சொத்தையை ஆட்டையை போட்டாலும் பல பேர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துக்கிறான். கோயில் அன்னைக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் அவனுடைய வம்சங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழிஞ்சு சாம்பலாயிரும். உண்மை இது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை வந்து ஒரு கடவுளாக நினைச்சாலும் தப்பு, கடவுள் சொத்தை வந்து கொள்ளையடிச்சாலும் தப்பு. தன்னையே கடவுளாக நினைச்சவன்லாம் என்ன ஆனான்றது கடந்த கால வரலாறு நம்ம நிறைய இருக்குது. அதில் வந்து கடவுள் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போடுறது, சாமி சொத்தை ஆட்டையை போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசி காலம் ரொம்ப கொடூரமாக இருக்கும், வம்சமே பாதிக்கும்.
ம்.
அந்த சூழ்நிலைக்கு அந்த நேரத்துக்கு வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறதுன்னு ஒன்று பயன். அது மாதிரி வந்து கூட்டு சேர்ந்து நாலு கிலோ தங்கத்தை அடிச்சிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அது நடந்தது. இது வந்து கடந்த உங்களுக்கு தெரியுமே, இப்போ சமீபத்தில் கூட வந்து திருப்பதி லட்டில் வந்து அது ஒரு சர்ச்சையாக ஓடிச்சு திருப்பதி லட்டில்.
ஆமா.
அதுக்கு பிறகு வந்து கேட்டினா அங்கே வந்து காணிக்கை வர பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டுட்டு கிட்டத்தட்ட வந்து அதை வந்து நூறு கோடிக்கு ஆட்டையை போட்டு அறுபது கோடி தான் ரிட்டர்ன் பண்ணான்றாங்க. அந்த நாற்பது கோடி எங்கே போச்சுன்னு கேட்டால் கூட இருக்கணும் சேர்ந்து ஆட்டையை போடுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்குது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த தேவசம் போர்டில் இருக்கிறவங்க வந்து இறை நம்பிக்கை இல்லாத நபர்களாக இருக்காங்க. கடந்த காலத்தில் இதே ஐயப்பன் கோயிலில் வந்து புனிதம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது தொடர்பாக பெரிய ஒரு நடிகை வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி பெரிய சர்ச்சையாச்சு. ஒரு நடிகையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே அனுப்பிட்டாங்க, அதை மூலவரை வரைக்கும் அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி அது பெரிய சர்ச்சையாச்சு, சரிங்களா? அதுக்கு பிறகு இப்போ வந்து விதிகள் தளர்த்தப்பட்டு இப்போ வந்து மாதவிடாய் பெண்கள் வந்து நின்ன பெண்கள், மாதவிடாய் நின்ன பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுது. இதெல்லாம் வந்து பெரிய, அப்போ மாதவிடாய்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து புனித கேடா அப்படின்லாம் வந்து பெரிய உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதெல்லாம் சர்ச்சையாயிட்டு நம்ம அதுக்குள்ளே இப்போ போகல. பட் என்னன்னா வந்து மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய வந்து அதுவும் சக்தி வாய்ந்த கோயிலாக கருதப்படக்கூடிய ஐயப்பன் கோயிலில் ஒரு நாலு கோடி தங்கத்தை வந்து ஆட்டையை போட்டிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரோ ஒரு மனிதர் வந்து நல்ல மனிதர் அங்கே இருந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சி அதை வந்து இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்றது தான் தகவல்.
இது Travancore Devaswom Board வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதில் அந்த மலையாள நடிகர் என்ன சம்மந்தப்பட்டிருக்காரு?
Jayaram பொறுத்த வரைக்கும் சார் மலையாள நடிகர். இது எதுக்காக நான் முதல்ல பிடி ராஜன் விஷயத்த சொன்ன கேட்டேன்னா, அந்த கோயில் வந்து முற்றிலுமாக வந்து சிதஞ்சி அழிஞ்ச போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அந்த கோயிலை தூக்கி நிறுத்தினதுல வந்து பிடி ராஜனுக்கு எப்படி ஒரு பங்கு இருக்கோ, தமிழர்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்ற அந்த அடிப்படையில்.
அவங்க குடும்பம் அவங்க குடும்பம்.
ஆமாம் சார், அதே மாதிரி வந்து அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு அதே மாதிரி கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த இந்த வழக்கில் வந்து Jayaram வந்து அவரை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணைன்னா சாட்சியமா இந்த சம இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ சில தகவல்கள் தெரிஞ்சதுனால அந்த அடிப்படையில் வந்து அவர் வந்து அங்கே வந்து அந்த கோயில் நிர்வாகத்தில் அவருக்கு ஏதாவது வந்து ஒரு ஒரு பங்களிப்பு இருக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் கூப்பிட்டு வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் Jayaram வந்து மலையாள நடிகர், ஆனால் அவருடைய பூர்வீகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கும்பகோணம், தஞ்சாவூரில் கும்பகோணம் பக்கத்தில் தான் அவருடைய பூர்வீகம். அவங்க தாயார் இங்கே தான் பிறந்து வளர்ந்தவங்க. ஸோ தாய் வழி அளவு கேட்டால் தமிழ்நாடு தான். அந்த வகையில் வந்து ஆனால் அவர் வந்து தமிழ் படங்களை சில படங்கள் நடிச்சிருந்தாலும் கேட்டால் மலையாளத்தில் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்கிறார். ஒரு மிமிக்ரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான் அவர். மலையாளத்தில் வந்து அவருடைய வந்து சினிமா ஃபவுண்டேஷன் வந்து அவர் அதிகம். அந்த வகையில் அவருக்கு என்ன ஒரு சாட்சியமாக தான் கூப்பிட்டு வந்து விசாரிக்கிற வந்து பண்ணல. அவர் வந்து அந்த குற்றத்தில் அவருக்கு எதுவும் பண்ணல. இந்த சம்பவம் நடந்திருக்கிறதுல வந்து அவர் வந்து ஒரு சாட்சியமாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து தான் என்னன்றது அவருக்கு என்ன அதில் பங்களிப்பு இருக்குன்றது தெரியும். ஆனால் அடிப்படையில் அவர் வந்து அவர் ஒரு தமிழர், அதுதான் நம்ம பேசுகிறோம் இந்த இடத்துல. அங்கே வந்து கூப்பிட்டு வந்து வந்து ஒருவேளை வந்து தமிழர்களுக்கு எதிராக வந்து அங்கே ஏதாவது சதிகள் நடக்குதா, ஒருவேளை இவரை வந்து சாட்சியமாக்கியிருக்கிறாங்க, அடுத்த கட்டம் என்ன விசாரணை வந்து எப்படி நடக்கும், இவரை ஏன் சாட்சியமாக ஆக்குனாங்க, இப்படி பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமாக இருக்குது. ஏன் Jayaram வந்து இதை ஒரு சிக்க வைக்கப்படுறாரா Jayaram ஒருவேளை இவருக்கு என்ன அதில் அந்த அந்த கொள்ளையில் அந்த நான்கு நாலு கிலோ தங்கம் கொள்ளையடிக்க கொள்ளையடிக்கப்பட்டதுல இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாட்சியமாக இவர் எப்படி சேர்க்கப்படுறாருன்றதுலாம் வந்து வெளிச்சமாக தெரிய வரல.
ம் சார், இப்போது அதை அந்த நாலு கிலோ தங்கம் திருடு போனது வந்து சென்னைக்கு அது கொண்டு வரப்பட்டு தான் கண்டுபிடிச்சாங்க. எங்க அதாவது அங்கே இருக்கிற தங்கமெல்லாம் இங்கே ஏதோ ஒரு இடத்துல வைக்கிறாங்க. ஆனால் அந்த வைக்கும் போது தான் அந்த இடத்துல கண்டுபிடிச்சி தான் பேசப்படுது.
அதுதான் சார் இங்கே என்னன்னா முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரியணும். இந்த எலக்ட்ரோபிளேட்டிங்கிற முறையில் இந்த முலாம் பூசுறது மூலமாக தான் வந்து, ஏன்னா செம்பு, இது வந்து செம்பு, உங்களுக்கு தெரியும் செம்பு என்ன நிறம்னு தெரியும், வந்து தங்கம் என்ன நிறம்னு தெரியும் உங்களுக்கு தெரியும். வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த பளபளப்பு தன்மைக்கு சிறிதளவு வந்து செம்பு கலப்பாங்க, தங்கத்தில் சிறிதளவு வந்து செம்பு கலப்பாங்க.
ஆட் பண்ணிட்டோம். ம்.
ஆனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்க முலாம் பூசுறதுன்னு கேட்டிங்கன்னா பித்தளை மீது பூசுனா வந்து பார்த்தீங்கன்னா பல்ல இழிச்சிடும் கொஞ்ச நாளில்.
ம். ம். ம்.
இது அது சில பேருக்கு தெரியாது. இந்த டெ இந்த டெக்னாலஜி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பெரும்பாலும் வந்து கேட்டிங்கன்னா செம்பு மேலே தங்க முலாம் வந்து பூச முடியும். இந்த சொல்லுவாங்க, அந்த அப்ரசின்னு சொல்லுவாங்கல்ல, பிடிச்சிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஏன் வந்து சில இடத்துல சுண்ணாம்பு அடிக்கிறாங்கன்னா, அந்த ஒயிட் வாஷ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தேய்க்கிறாங்க, ஒரு சொரசொரப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து அந்த மாதிரி வந்து அது ஒயிட் வாஷ் பண்ணும்போது பிடிக்கிறதுக்காக, கிரிப்புக்காக. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா செம்புலியோ அல்லது மற்ற உலோகத்தின் மேலே வந்து தங்க முலாம் பூசுறதை விட காப்பரில் வந்து பூசுனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது பிடிமானம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ எளிதாக வந்து பீல் ஆகாது, உரியாதுன்னு. இதே மற்ற வந்து உலோகத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது கடினம், அப்படியே பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பீல் ஆயிரும் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு குரோம் பிளேட்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த குரோம் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா எது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நீங்கள் வந்து ஒரு இரும்பு மேலே வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து குரோம் பிளேட் பண்ண முடியாது. அது மேலே நிக்கல்னு ஒரு பிளேட் பண்ணுவாங்க, மேல் பூச்சு.
ஓகே ஓகே.
அதை அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நிக்கல் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரோம் பிளேட் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் உறுதியாகும்.
ம்.
நிக்கல் மாதிரி தான் குரோம் பிளேட்டும். ஆனால் டைரெக்டாக வந்து இரும்பு மேலே வந்து குரோம் பிளேட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகாது, பீல் ஆயிடும். இப்போ இதே வந்து வேற ஒரு உலோகத்தின் மூலமாக மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து பண்ண முடியாது. இப்போ இந்த எலக்ட்ரானிக் குட்ஸ்லாம் ஏன் வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்லியாக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் கேட்டால் நேரடியாக வந்து தங்கத்தையே வந்து கான்டக்டிவிட்டி, அதாவது என்ன வந்து மின் தொடர்புக்காக என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வந்து தங்கத்தையே நேரடியாக பயன்படுத்துவாங்க. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வரை பயன்படுத்துவாங்க. எளிதில் மின்கடத்தின்னும் போது பார்த்தீங்கன்னா சில்வரை பயன்படுத்துவாங்க. அடுத்த மின்கடத்தின்னு வந்து பார்த்தீங்கன்னா காப்பர். அதனால தான் பல இடங்களில் வந்து காப்பர் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அலுமினியம். ஸோ இதெல்லாம் மின்கடத்திகள். அதனால தான் எலக்ட்ரானிக் குட்ஸ் ஏன் காஸ்ட்லியாக இன்னைக்கு விற்கிறாங்கன்னு சொன்னால் கேட்டால் அதுதான். ஏன்னா அங்கே மென்பொருள் பயன்படுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தங்கம் வந்து இருக்கும். ஈஸியாக எளிதாக வந்து மின்கடத்தியாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வந்து இந்த இது மாதிரி பயன்படுத்த. இது வந்து ரொம்ப டீப்பாக நம்ம போனால், ஆனால் இப்போ ஏன் இந்த செம்பு மீது வந்து வந்து எளிதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கமுலாம் பூச முடியும், அது நாள் படம் நிற்கும். இதே மற்றதெல்லாம் பீல் ஆயிரும், உறிஞ்சிரும், இல்லை கருத்துரும், அது வந்து வெளிச்சத்தை போட்டு காட்டிடும். ஆனால் காப்பரில் பண்ணுறது வந்து கேட்டிங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் வந்து கேட்டிங்கன்னா அது அது ஐந்து ஐந்து வருடங்கள் இருக்கலாம், அல்லது வந்து பத்து வருட பத்து வருடங்கள் இருக்கலாம். அது வந்து பயன்பாட்டை பொறுத்து இருக்குது. இப்போ தினம் வந்து தே தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறவங்களா இருந்தால் கேட்டினா அது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே பூசணம் வந்து தெரிஞ்சிடும். இது அப்படி கிடையாது இல்லை, உங்களுக்கு தெரியும்ல. இதை தான் ஆபரணம் தான், வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஆபரணத்தை வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பூட்டுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு விழா நாட்களில், பண்டிகை நாட்களில் அந்த ஆபரணத்தை வைப்பாங்க. அதுக்கப்புறம் தூக்கி பெட்டியில் வச்சுருவாங்க. இது நடக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா தினம் வந்து அன்றாட பயன்படுத்த கிடையாது. இப்போ இதே வந்து ஒரு காப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தங்க முலாம் பூசுறவங்க வந்து தினம் வந்து பெண்கள் அணியக்கூடியதான்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமே அது வந்து தெரிஞ்சிடும். ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் அது உள்ள இருக்கிற காப்பர் வந்து வெளியே தெரிஞ்சிடும். இந்த வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பத்து வருஷம் கூட இருக்கலாம், இருபது வருஷம் கூட. ஏன்னா விசேஷ நாட்களில் மட்டுமே மாட்டிட்டு திருப்பி எடுத்து வைக்கிறது.
ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து இதை வந்து எங்கே பண்ணாங்க, இந்த ஆபரணங்கள் வந்து எங்கே கொண்டு வந்தாங்க, எங்கே வந்து இவங்க வந்து அதை வந்து பிளேட் பண்ணி இவங்க வந்து முலாம் பூசினாங்க, தங்க முலாம் பூசினாங்க அப்படின்றது தான் வந்து வந்து விசாரணையில இனிமேல் தெரிய வரும். ஒருவேளை வந்து இவங்க வந்து இங்கே இருக்கிற நபர்கள் யாராவது கேட்டால் வந்து தமிழ்நாட்டில் இல்லை சென்னையில் இருக்கிற நபர்களுக்கும் அவங்களுக்கும் அங்கே இருக்கிற தேவசம் போர்டில் இருக்கிற நபர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம். அங்கே பண்ணால் மாட்டிக்குவோம், இங்கே வந்து நம்ம வந்து தூரத்தில் இருந்தாக்கா கொஞ்சம் வந்து அது விசாரணையில் தெரிய வரும். நம்மளாம் ஒரு கற்பனையில் பேச முடியாது என்ன தூரம்.
சரிங்க சார்.
ஆனால் வந்து ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ தங்கம் இது பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, அதுதான் நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பத்து கிலோ செம்புவாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஒரு ஐம்பது கிராம் தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா பூசி அதை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பத்து கிலோ செம்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமாக மாற்ற முடியும். தங்க மாதிரி மாற்ற முடியும், தங்கமாக இல்லை தங்க மாதிரி மாற்ற முடியும்.
ம் ம்.
அந்த வேலையை தான் செஞ்சுருக்கிறானுங்க இவங்க. ஆனால் அது வந்து மாட்டிட்டாங்க. அது
பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கட்டும், அது ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், எல்லாம் வெளிச்சது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கோவில் இருக்குது பழனி. நவபாஷண சிலையெல்லாம் கரைஞ்சதாக பேசப்படுது.
சார் இங்கே இல்லை சார், அதுதான் நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் உண்மைக்கு வெளியே வரல.
இல்லை சார், இங்கே ஒரு விஷயம் சார், இந்த இடத்துல நான் சொல்கிறேன். நான் வந்து என்னை வந்து ஒரு நாத்திகனா அல்லது வந்து ஒரு ஆத்திகனான்றதை வந்து அந்த இதுவே வேண்டாம். நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் என்னுடைய இது என்னன்னா, என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. ஆனால் இறை நம்பிக்கை உள்ளவங்களை வந்து நான் ஒருபோதும் வந்து நான் வந்து குறை சொல்லவோ இல்லை அவங்ககிட்ட தர்க்கத்தில் ஈடுபட மாட்டேன். ஆனால் இங்கே வந்து இந்த இறை நம்பிக்கை எல்லாமே வந்து சார் மனிதர்களை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு இருக்குன்றதை நான் நம்புகிறேன். எனக்கு வந்து அது தேவையில்லை, என்ன நானே ஒழுங்குபடுத்திக்க முடியுன்ற பட்சத்தில் எனக்கு வந்து அந்த இறை நம்பிக்கை தேவைப்படல. ஆனால் ஒழுங்கற்ற மனிதர்களை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு அல்ல அவனை வந்து பக்தி பக்தி மார்க்க மார்க்கத்தில் அவனை ஒரு பயமுறுத்தி, எப்படி சின்ன வயசில் அம்மா வந்து சாதம் ஊட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, இடுப்புல தூக்கி உட்கார வச்சு சாமி கண்ணை குத்துன்னுவாங்க. இல்லைன்னா அப்படியே நெகட்டிவாக போயிட்டு வந்து கேட்டால் பூச்சிக்காரன் வருவான் பிடிச்சி கொடுத்துருவாங்க. இதானே சொல்கிறேன், ரெண்டு தானே சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கி எந்த குழந்தையும் அப்படி சொல்கிற மாதிரி தெரியலன்னு வச்சுங்களேன். அவனை ஏன்னா இப்போ இருக்க குழந்தைங்களாம் வருஷம் அவனான்னுவாங்க. எது சாமி கண்ணை குத்துனா ஏன் கண்ணை குத்தும் சாமின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பூச்சிக்காரன் பிடிச்சி கொடுத்துருவோன்னு சொன்னால் அந்த பூச்சிக்காரன் வர சொல்லுங்கன்றாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க இன்றைக்கி இருக்கிறாங்க. ஆனால் நம்மளாம் அப்படி தான் வந்து வளர்ந்தோம். ஏன்னா வந்து சொல்லுவாங்களே எம்ஜிஆர் பாட்டில் சொல்கிற மாதிரி வீரத்தை வந்து முளையிலேயே கிள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து நான் கேட்டேன்னா இந்த இறை பக்தின்றது வந்து மனிதர்களை ஒழுங்குபடுத்துறது தான். இல்லைன்னா இவன் காட்டு முன்னாடி ஆயிடுவான்.
ம்
இங்கே வந்து ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை சார் இன்னொரு மனிதர்கிட்ட வந்து சொன்னால் கேட்குற அளவுக்கு இங்கே அவனுக்கும் பொறுமை கிடையாது சார் முதல்ல. ஏன்னா அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது என்கிட்ட சொல்ல முடியாது. காரணம் கேட்டால் அவன் பிரச்சனையை எடுத்து சுற்றி நடக்கிறான். அப்போ இதெல்லாம் கேட்கறது யாருக்குன்னு கேட்டால், இதெல்லாம் யார் கேட்பாங்கன்னு கேட்டால் ஒரு கல் கேட்கும். அந்த கல் எங்கே இருக்குது? ஊர் முழுக்க இருக்குது. எது? அதான் ஐஸ்வர்யா சொன்னாங்க கேட்டால் கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறாருன்னு. ஊர் முழுக்க கல் இருக்குது. அதை நீங்கள் கல்லுன்னு நினச்சிங்கன்னா கல், கடவுள்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் சொன்னீங்கன்னா வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஏன் சார் பெரிய பெரிய தூண் வச்சுருக்காங்க சொல்லுங்க மேடம். இந்த கோயில் மண்டபத்தெல்லாம் போனீங்கன்னா ஏன் பெரிய பெரிய தூண் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
ஒரு ஒரு தூணில் போய் இவன் போய் சாஞ்சான்னா இவன் மனசுல இருக்கிறது அவ்வளோ பாரம், அதையெல்லாம் தாங்கணும்ல அந்த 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 தூணு.
ம்.
ஏன்னா அவ்வளோ பாரம் இருக்கு. அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அப்படியே அந்த கோயில் அப்படியே அந்த அந்த மண்டப தூணில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு கிடப்பான். இல்லை ஒரு தூண் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தூணில் சாஞ்சி போய் உட்காந்துப்பான். ஏன் உட்கார தனியாக தான் உட்காரலாம்ல. எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தூணில் வந்து பார்த்தீங்கன்னா தூணு கீழே உட்காந்துருப்பான். ஏன்னா இவன் மனசில் இருக்க பாரத்தெல்லாம் வந்து அங்கே இறக்கி வைக்கும்போது, அட தூணே இல்லாமல் கூட இறக்கி வச்சா கூட பார்த்தீங்கன்னா ஏன் அவ்வளோ பெரிய உயரத்தில் ஏன் வந்து அவ்வளோ பெரிய மண்டபத்தை வைக்கிறது வச்சிருக்கான்னா, நீங்கள் குற்ற கொற்ற அத்தனைத்தையும் தாங்கணும்ல, அத்தனைத்தையும். அதனால தான் வந்து நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே ஏக்கத்தோட அந்த தூணில் சாஞ்சிட்டு நிற்பான். காரணம் கேட்டால் இவன் பாரத்தெல்லாம் அங்கே இறக்கி வைக்கும். அப்போது இந்த இடத்துல வெளியில் வரும்போது ஃப்ரீயாக வருவான். அப்பா அவன் பிரச்சனை வெளியில் வந்ததுன்னு கேட்டால் அடுத்தது வந்து செருப்பு பத்திரமா இருக்குதான்னு பார்ப்பான். எது அவன் பிரச்சனை கேட்டால் செருப்பு எவனாலும் அப்படின்ட்டு இருப்பானோ, ஏன்னா உள்ள பாரத்தெல்லாம் கொட்டிட்ட பிறகு ஃப்ரெஷ்ஷாக இருந்து வரான். அது வாரத்துக்கு ஒரு முறை போனாலும் சரி கேட்டான். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தா அப்போது நான் கேட்குறேன், இது இல்லைன்னா என்ன ஆகும் சார்? இது இல்லை, இதெல்லாம் வந்து கேட்டால் அவனுக்குள்ள பிரச்சனையை வந்து கொண்டு போய் இறக்குறான். எல்லாரும் நீதிமன்றத்தில் போய் வந்து நீதிபதி கிட்ட வந்து இறக்க முடியாது சார். ஏன்னா வந்து எல்லா பிரச்சனையும் நீதிபதி கேட்கவும் முடியாது. கோர்ட்டில் ரெண்டு பக்கம் வழக்கு வந்தால் விசாரிக்கலாம். ஆனால் ஒரு சைடு மட்டுமே பாரம் இருக்குன்னு வச்சுங்களேன், மேலே வெளியே சொல்ல முடியாது. ஏன் வாய் விட்டு கூட சொல்ல முடியாது, மனசுக்குள்ளேயே சொல்ல முடியும். அதை யார்கிட்ட சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். ஏன்னா கடவுள் பேச முடியாது, வசதி இருக்கு அதுல. இது கடவுள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாரு, அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. சில இடங்கள்ல உங்களுக்கு தெரியும் வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டி அடிப்படையில் சொல்லவே இல்லை. போய் பாதிரியார்கிட்ட போய் சொல்றாங்க, பாதிரியார் எல்லாத்தையும் கேட்டுக்கிறாரு. அது அவங்க மத வழக்கப்படி அவங்க இருக்கு. ஆனா அவர் வெளியில இருந்தாலும் இன்னொரு மனிதன், ஆனா நம்ம கிட்ட ஒரு வசதி இருக்கு. என்னன்னு கேட்டா நம்ம பாதிரியார் நம்ம சாமியார் வந்து சாமி வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாரு, கேட்டுப்பாரு முதல்ல. இது நமக்கு நல்லது நடந்துச்சுன்னா ஆ ரைட், அவர்கிட்ட நம்ம சொன்னா அவர் அந்த வேலையை செஞ்சுட்டாரு, போய் அவர்கிட்ட போய் நன்றி சொல்லிடுவோம், அதையும் கொண்டு போய் நன்றியை சொல்லிட்டு போயிடுவோம். இதெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? மனுஷன் காட்டு முன்னாடி ஆயிடும். கோயிலே இல்லை, எங்கேயுமே கோயில் கிடையாதுங்க, எந்த கோயிலுமே இல்லை. என்ன ஆகும் சொல்லிங்க? சொல்யூஷன் ஆகவும் தேட முடியாம பைத்தியம் ஆயிடுவான். இல்லைன்னா ஒருத்தனை ஒருத்தனை வந்து வெட்டி வீழ்த்துறதுக்கு வந்து காட்டு மிராண்டி ஆயிடுவான். அதனால தான் வந்து இந்த காட்டு மிராண்டிகள்லாம் வந்து சரிப்படுத்துறதுக்காக ஒழுங்குபடுத்துறதுக்காக உருவானது தான் இந்த கோயில், சாமி எல்லாம், இந்த நம்பிக்கை எல்லாமே. வேணுன்றவன் கும்பிட்டுக்கிறான், வேணாம் எனக்கு வந்து என்றவன் நீ வந்து கும்பிடாத. அவன் அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயற்கை தான் நான் கடவுள்னு நினைக்கிறேன். இறைவன் எனக்கு வந்து அவசியம் இல்லை. இறைவன் அவசியம் அவன் நம்புறான். வந்து கேட்டால் வந்து இந்த கல் கிடையாதுங்க, இது கடவுள்னு நினைக்கிறான், கும்பிட்டு வரான். இதை ஏன் நம்ம தடுக்கணும்? அப்படிதான் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இவெல்லாம் கொஞ்சம் விவரமானவனுங்க. இது கோயில் சொத்தையே ஆட்டையை போடுறான்னா அவன் எவ்வளோ விவரமானப்பான். இது ரொம்ப விவரமானவனுங்க இவனுங்க. என்ன சொல்லுங்க,
டேய், நாங்க தான்டா சாமி.
இந்த முட்டாள் கூட்டம்லாம் கொண்டாந்து வந்து மூட்டை மூட்டையாக கொட்டிட்டு போறாங்க. இது அதில் இருந்து கொஞ்சம் எடுத்தா தப்பா? இந்த ஐயப்பனுக்காக நம்ம உழைக்கிறோம், இந்த ஐயப்பனுக்கு காலைல இருந்து சாயந்தரம் ராத்திரி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் நான் வந்து கண்ணு முழிக்கிறோம், இவனுக்காக தானே எல்லாமே பண்றோம். இவன் தான் நமக்கு ஏதாவது கொடுக்குறானா? குடும்பத்தை இன்னும் கஷ்டத்தை தானே வச்சிருக்கிறான்.
அப்போ நம்ம அவங்ககிட்ட கொஞ்சம் எடுத்துக்கிறது என்ன தப்பு இருக்கு? போடு, நீ கொஞ்சம் போடு, நான் கொஞ்சம் போடு, இப்படி கொஞ்சம் ஒரு பத்து கட்டு தூக்கி இப்படி போடுறா, அஞ்சு கட்டு தூக்கி அப்படி போடு அப்படி நினைக்கிறான். ஆனா தப்பு தப்பு. இது முழுக்க முழுக்க மக்கள் வந்து அந்த இறைவனுக்கு கொடுத்தது, அங்க இருக்கிற மனிதர்களுக்கு கொடுத்தது கிடையாது. அந்த இறைவனுக்கு கொடுத்ததுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல காரியம் தான் செய்யணும், அந்த மக்களுக்கே தான் நீங்க திருப்பி தரணுமே தவிர இங்க தனியாக ஆட்டையை போட முடியாது. ஏன்னா இது மொத்தம் மக்களுக்கானது. இந்த இடத்துல நான் வந்து ஒரு Cheguvera விஷயத்தை வந்து நான் சொல்றேன். Cheguvera வந்து பயணப்படுறாரு, கிட்டத்தட்ட அவர் நெருங்கிட்டாங்க. கியூபா வந்து பேட்டிஸ்டா வந்து நெருங்கிட்டாங்க, சர்வாதிகாரியை வந்து விரட்டி அடிக்க போறாங்க. கிட்டத்தட்ட வந்து காடு மேடுலாம் அலைஞ்சு நெருங்க போறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடந்து போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் வந்து நாட்டை பிடிச்சிட்டாங்க, கியூபாவை பிடிச்சிட்டாங்க. மீதி ஒரு முப்பது பர்சன்ட் தான் இருக்கு. அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஏன்னு கேட்டால் பேட்டிஸ்டாவை அடித்து வெட்ட போறாங்க, வந்து நாட்டை விட்டுட்டு ஓட போறான் அவன். சரிங்களா? அப்போ வந்து நெருங்கி போகும்போது கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வனப்பகுதி. அந்த இடத்துல கூட வந்து அந்த அந்த போராளி ஒருத்தர் வந்து என்ன செய்றாரு, நாலு கல் போடுறாரு. உடனே வந்து சேகரை வந்து எதுக்கு நாலு கல் நடுறாருங்க? இந்த மூலையில் ஒரு கல், அந்த மூலையில் ஒரு கல், இந்த மூலையில் நாலு பக்கம் நாலு கல் போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு கிரவுண்டு இடத்த வந்து எதுக்கு இந்த கல் நடுறாரு? எப்படி நம்ம தெரிஞ்சிருச்சு நம்ம நாட்டை பிடிச்சிட போகிறோம், பேட்டிஸை அடித்து விரட்டிட்டு போகிறோம், இன்னைக்கு இந்த இடத்துல வந்து அழகாக நான் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இங்கே இருக்க போகிறேன் சொல்லி முடிச்ச நேரம்லாம் அதுக்குள்ளே புல்லட் சர சர சரன்னு அடிச்சு கந்தலாக்கிறார். யார? Cheguvera சொன்னவனே. அப்போ கேஸ்ட்ரோ கேட்குறாரு, என்னன்னு கேட்டால் என்னாச்சு, என்ன எதுக்கு எதுக்கு அவனை சுட்ட அப்படின்னு கேட்டான். எதுக்கு அவனை சுட்டு இப்படி கொன்னன்னு கேட்டான். அவன் சொன்ன வார்த்தையை அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, இது மக்களுக்கான புரட்சி. இந்த இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கானது. இது வந்து நாம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம சுயநலத்துக்காக இதை பயன்படுத்தக்கூடாது. இது மக்களுக்கான, முழுக்க முழுக்க மக்கள் தான் இதுக்கு வந்து வந்து சொந்தம், எஜமானர்கள் அவங்க தான். அப்போ எப்போ வந்து இவனுக்கு அந்த எண்ணம் வந்துச்சோ, இவன் வந்து ஒரு பேட்டிஸ்டாவாக ஆயிட்டான். இவன் வந்து அவன் வந்து ஒட்டுமொத்த கியூபாவே வந்து நான் தான் சர்வாதிகாரின்னு சொல்றான். இவன் ரெண்டு கிரவுண்டை மடக்கி நான் கேட்டேன், இந்த இடத்துல வந்து எனக்கு சொந்தம்ன்றான். இது மக்களுக்கானது. எப்போ அந்த எண்ணம் வந்து கேட்டால் அவன் நச்சுத்தன்மை வந்துச்சு, அவன் நஞ்சு வந்துச்சு, அவன் வந்து அவன் நெஞ்சில், அதனால அவன் சர்வாதிகாரியாக உருவார ஆரம்பிச்சிட்டான், ஆனால் கொண்டுட்டான்ட்டு. இதுதான் இந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து இந்த கோயில் உண்டியில போடுற அத்தனை பணமும் வந்து மக்களுக்கான பணம். அது திரும்ப போகணும்னு சொன்னா அது வந்து ஒரு ஒரு தொண்டின் மூலமா, ஒரு சேவையின் மூலமா அது மக்களுக்கே திரும்பி போகலாமே தவிர சொல்லலாம், ஏங்க கோடி கோடியா கொட்டினா என்னதாங்க பண்றது அந்த பணத்தை?
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செலவு பண்ணால்தான் இன்னைக்கு வந்து புட்டபர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்க பூமியாக இருக்குது. சாமியார் மேலே ஆயிரம் விமர்சனம் இருக்குது, அது வேற. ஆனால் புட்டபர்த்தி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தொண்டு நிறுவனங்கள் பாருங்க, அங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு போகுது. மக்கள்கிட்ட இருந்து வந்த பணம் வந்து மக்களுக்கே வந்து ஒரு சேவை வடிவத்தில் போகுது. அப்படிதான் வந்து இன்னைக்கு வந்து பணம் தவிர அங்கே இருக்கிறவன் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே நீங்கள் வேணா சம்பளத்தில் சம்பளம் போட்டு எடுத்துக்கங்கண்ணா. ஒரு நேற்று வரைக்கும் ஒரு பத்தாயிரம் சம்பளம், ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் இருந்தீங்களா கூட ஒரு ஐம்பதாயிரம் கூட போட்டு எடுத்துங்க. ஆனால் கொள்ளையடிக்கிறது, அதுவும் ஆபரணத்தையே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூப்ளிகேட்டாக வந்து செஞ்சு வச்சு கவரிங்கில் செஞ்சு வச்சு அதை நீங்கள் ஆட்டையை போடுறீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கும்? வம்சம் வந்து பூண்டோரம் அழிஞ்சிரும். நீங்கள் வந்து எனக்கு எனக்கு எப்படி நீங்கள் சொல்றீங்க இறை நம்பிக்கை உங்களுக்கு இல்லை, இது எப்படி நீங்கள் சொல்றீங்கன்னு சொன்னால் நான் சொல்றது வந்து கேட்டால் தர்ம சிந்தனை அடிப்படையில் நான் சொல்கிறேன். இதுக்கு பக்தி வேணும்னு அவசியம் கிடையாது. எந்த பணமாக இருக்கட்டும் பொது சேவையில் ஏன் இன்னும் சில பேர் அநாத ஆசிரமம் நடத்துகிறோம்னு சொல்கிறக்கூடியவங்க, ஆதரவற்றோர் இல்லம் நடத்துகிறோம்னு சொல்கிறவங்க, இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து ஒரு தர்ம சிந்தனையோட சேவை சிந்தனையோட நெஞ்சில் ஈரத்தோட இரக்கத்தோட கொடுக்குற பணத்தை வந்து நீங்கள் உங்கள் சுய ஆதாயத்துக்காக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் பிச்சை மட்டும் கிடையாது, எது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வம்சமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விருத்தி இல்லாமல் போயிடும். இதை வந்து ஏதோ நான் வந்து மிரட்டுறதுக்காக சொல்ல, இது உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். இவன்லாம் வந்து அதை புரிஞ்சிக்காம இருக்கிறான். நீங்கள் ஏதோ நாங்கள் போறீங்களா வந்து கொஞ்சம் நெய் இருக்கா, இது கரெக்டா நெய் ஊற்றி சோறு போடுறாங்களா கரெக்டா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுமான்னு சொல்லலாம், அவ்வளோதான். அதை தாண்டி அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சில பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு பேர் கேட்டால் சமமாக அங்கே என்ன சாப்பாடோ அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்ன சாப்பாடு. விஜயகாந்த் உங்களுக்கு தெரியுமா, இதை சொல்லி முடிக்கிறாங்க. விஜயகாந்த் வந்து காலைல வந்து மேலே இருந்து கிளம்பி வருவான், வீட்டில் வெளியே வருவாரான். நேராக கூடத்தில் வந்து சாப்பாடு கூடன்னு இருக்கான். தினம் வந்து அங்கே ஒரு நூறு பேர் சாப்பிடுவாங்க. நேராக வந்து அங்கே வந்து உட்காந்துருவாராம் சாப்பிட்றதுக்கு. ஏன் அவர் வீட்டில் சாப்பிட்டு வரக்கூடாதா சொல்லு பார்க்கலாம். நேராக வந்து உட்காந்துருவாரு. உட்காந்துட்டு அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு என்ன சாப்பாடு அதே சாப்பாடு தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, என்ன தலைவர் வேறு வந்து சாப்பிடுவார், அப்போ அந்த சமையல் வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா அவரும் வந்து சாப்பிடக்கூடியவர் அப்படின்னுவாங்க. அப்படிதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து கேட்டால் வந்து அன்னதானம் போட்டால் கூட அந்த லைனில் தான் இன்னும் வந்து சாப்பிட்ணும். ஆனால் வந்து சுகபோகமாக இருக்கிறான், சரிங்களா. ஆனால் ஆனால் சொத்தையே திருடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. சம்பாத்தியத்தில் நீங்கள் சுகபோகமாக இருந்துங்க, அவன் வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு லட்சம் சம்பளம் போட்டுக்கலாம், நாளைக்கு ரெண்டு லட்சம் கூட சம்பளம் போட்டுக்கலாம். ஆனால் மொத்தமாக தங்கத்தையே அடித்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கே விபூதி அடிச்சிங்கன்னா எப்படிடா சொல்லுங்க? எல்லாருக்கும் அடிக்கிறவன் எது நீங்கள் சொல்லலாம். ஐயப்பனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விபூதி அடிச்சுன்னு கேட்டேன், அவன் திருப்பி அடிச்சான்னா அவ்வளோதான், நீங்கள் தாங்க மாட்டீங்க. தலைமுறை தலைமுறைக்கு அடிப்பான். இது ஒரு ஒரு தலைமுறைக்கு அடிச்சா பரவாயில்ல, உங்களால் வந்து சேர்ந்து உங்கள் தலைமுறையும் சேர்ந்து பாதிக்கும்.
நன்றி சார்.
நன்றி சார்.